குர்ஆன் இன்னொரு சவாலை விடுது. இந்த குர்ஆன் இறைவனுடைய வாக்குத்தானா இல்லையா என்று அறிவதற்கு குர்ஆனே ஒரு பாயிண்டை பிடிச்சு கொடுக்குது. நானே என்ன குறை சொல்வதற்கு உனக்கு ஒரு பாயிண்ட் பிடிச்சி தரேன், என்ன கண்டுபிடின்னு சொல்லுது. ஃபால்சிஃபிகேஷன் டெஸ்ட் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். Falsification test. Einstein என்ன செஞ்சாரு? கண்டுபிடிச்சிட்டு சொன்னாரு, நான் கண்டுபிடித்தது சரியா இல்லையா என்று அறிவதற்கு நானே ஒரு வழிமுறை சொல்லித்தரேன், இதை வச்சு நான் பொய்யனா உண்மையா என்பது நீங்களே கண்டுபிடிங்கன்னார். இந்த டெஸ்ட்டை பயன்படுத்தி நான் உண்மையா பொய்யா என்று கண்டுபிடிங்க. குர்ஆன் அந்த மாதிரி ஒரு சவாலை விடுது. இந்த குர்ஆன் இறைவன் அல்லாத மற்றவர்களிடமிருந்து வந்திருந்தால் இந்த குர்ஆனில் நீங்கள் ஏராளமான முரண்பாடுகளை காண்பீர்கள். கான்ட்ரடிக்ஷன். இந்த குர்ஆன் இருக்க இருபத்தி மூணு ஆண்டு கால இடைவெளியில அருளப்படுகிறது. இருபத்தி ஒரு ஒரு வருஷத்துல வந்து இல்லை, ஒரு ஆள் உட்கார்ந்து வீட்டுல எழுதுனதில்லை, இருபத்தி மூணு ஆண்டு காலம். ஆனால் இந்த குர்ஆனிலே ஒரு கருத்து இன்னொரு கருத்தோடு மோதுவதில்லை, ஒரு தகவல் இன்னொரு தகவலோடு மோதுவதில்லை, ஒரு செய்தி இன்னொரு செய்தியோடு மோதுவதில்லை. மனிதர்கள் சொல்லுகிற போது கருத்துக்கள் முரண்பாடு வந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு சில வேதங்கள் இருக்கின்றன, ஒரு வேதமே பல முறைகளில் எழுதப்படுகிறது. Different versions of the same book. ஒரே வேதத்தை பல வகையில் எழுதப்பட்டிருக்கிறது. எப்படி இருக்க முடியும்? கடவுளை பல முறையில் எப்படி சொல்ல முடியும்? ஒரு புராணத்தை பல வகைகளில் எழுதப்பட்டிருக்கிறது. இதில் எதை உண்மை எடுத்துக்கிறது? ஒரு புராணத்திலே ஒரு பகுதியிலே இருவரை கணவன் மனைவி என்று சொல்கிறது. அதே புராணத்தை இன்னொரு எழுதுகிறார், சகோதரன் சகோதரி என்று சொல்லப்படுகிறது. இதில் எதை எடுத்துக்கிறது? இதுதான் குழப்படி வரும். ஆக இந்த மாதிரி முரண்பாடு இருக்கக்கூடாது.